Welcome to Jarajit Nethra Baby Names channel.
Frankie உண்மை உள்ளவன். ஆகஸ்டன் மதிப்பிற்குரியவன். ஆர்டன் தைரியமானவன். எலியட் கடவுள் போன்றவன். எஸ்ரான் ஆசிர்வாதம் கொண்டவன். சார்லி வலிமையானவன். டோபி இறைவன் மீது நம்பிக்கை கொண்டவன். ட்ரூ உண்மை உள்ளவன். நோவா அமைதியானவன். பாபி பிரகாசமானவன். பில்லி உறுதியான பாதுகாவலர். பிளேக் பிரகாசமானவன். பிரிஸ்கே அன்பு கொண்டவன். பிரவிஸ் மீன் போன்றவன். ராய் நம்பிக்கையானவன். ரீஸ் உற்சாகம் கொண்டவன். ரமி நாகரீகமானவன். லேகின் தெளிவானவன். லேன் சிறிய சாலை கொண்டவன். டிபி மரியாதை கொண்டவன். க்ளோன் அழகானவன். கக்லி தெளிவானவன்.
Thank you for watching this video. Please like, share and subscribe.